அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள் அப்படின்னே சொல்லாங்க. கேட்டதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக திருமணம் தடையாகிட்டே போகிறவங்க, குழந்தை பாக்கியம் தள்ளிட்டு போயிட்டே இருக்கிறவங்க, கணவன் மனைவி நல்லா ஒற்றுமையாக இருக்கணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த நாளை பயன்படுத்திக்கும் போது அற்புதமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து ஏற்படும். கேட்டது எல்லாமே வந்து கிடைத்தே தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது ஒரு சில வழிபாடு பரிகாரத்துக்கு நம்ம வந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்கணும். ஆனால் என்ன கேட்டாலும் உடனே கிடச்சிரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இந்த வழிபாட்டு முறை தான். இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரம் தானே சொல்லலாம். அற்புதமான ரிசல்ட் வந்து கொடுக்கும். ஏற்கனவே இதை நம்மளுடைய சேனலில் போட்டு நிறைய பேர்த்துக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுத்த ஒரு அற்புதமான முறை அப்படின்னே வந்து சொல்லலாம். இன்றைக்கி நமக்கு ஸ்ரீராமர் அவதரித்த ராம நவமி இருக்குதுங்க. இது கூடவே ரவி புஷ்ய யோகமும் வந்து இருக்குது. இது ரெண்டும் சேர்ந்து இந்த நாளையே வந்து சிறப்பாக வந்து மாற்றி இருக்குது. இப்போ இந்த நாளில் நம்ம செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு குறித்து நேற்று இரவுலேருந்தே வீடியோக்கள் வந்து போட்டுட்ருக்கிறேன். அதில் முதலாவது குறிப்பிட்ட முறையில் நம்ம குளிக்கக்கூடிய தண்ணீரை வந்து பயன்படுத்துவதன் மூலமாக 7 ஜென்ம பாவங்களும் கர்ம வினைகளும் நீங்கும்னு சொல்லியிருப்பேன். அதுபோல் தண்ணீர் ரெடி பண்ணிவிட்டு நம்ம குளித்தாலும் சரி, முகம் கை கால் கழுவிக்கிட்டோம்னாலும் சரி, நம்மளுடைய அத்தனை விதமான பாவங்களும் நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே வீடியோலேயே இன்று வாங்கி வைக்க வேண்டிய 2 முக்கியமான பொருட்கள் குறித்து ஒரு தனிப்பதிவு போட்டிருந்தேன். அடுத்ததாக இன்று 3 முறை மட்டுமாவது சொல்லுங்கன்ட்டு ஒரு மந்திர வார்த்தை குறித்து ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். அடுத்ததாக இன்றைக்கி காலையில் வெறும் 2 நிமிஷம் நீங்கள் இதை பார்த்தீங்கன்னாவே போதும், என்ன கேட்டாலும் கிடைக்கும் என்பது குறித்தும் இன்று பூஜை அறையில் ஏற்ற வேண்டிய முக்கியமான தீப முறை குறித்தும் ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். இப்போ நான் மேலே சொன்ன அந்த வீடியோக்கள் எல்லாம் பார்க்காம இருந்தீங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா நம்முடைய எல்லா விதமான கோரிக்கைகளையுமே நிறைவேற்றக்கூடிய ஒரு அற்புதமான முறை அப்படின்னு வந்து சொல்லலாம். நீங்கள் எல்லா கோரிக்கையும் நிறைவேறணும்னு சொல்லியும் இதை வந்து பயன்படுத்தலாம். இல்லைன்னா எது வந்து இப்போதைக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக படுதோ அதை வேணும்னு சொல்லியும் போட நீங்கள் வந்துட்டு கேட்கலாம். எப்படி பயன்படுத்துனீங்கனாலும் உங்களுக்கு 100% ரிசல்ட் வந்து கிடைத்தே தீரும். சரி, இதை யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யலாம், எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தலாம். இது கோரிக்கை நிறைவேறணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாங்க. அடுத்தது பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் இதுக்கு ஒரு பொருள் தேவைப்படும். அதை நம்ம பீரியட்ஸ் டைமில் வந்துட்டு யூஸ் பண்ண முடியாது. அதனால் வீட்டில் வேறு யாராவது உதவிக்கு இருந்தாங்கன்னா அவங்க உதவியால் நீங்கள் அந்த பொருளை வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். மற்றபடி இதை செய்கிறதுக்கு நீங்கள் நேரம் காலம்லாம் பார்க்கணுன்ட்டுலாம் அவசியம் இல்லை. எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ வந்துட்டு நீங்கள் இதை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிட்ருந்தீங்க, அதாவது அசைவம் இன்றைக்கி சாப்பிட்ருந்தீங்கன்னா இந்த முறையை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். அப்படி பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு வந்து பலனும் கொடுக்காது.
பீரியட்ஸாக இருந்தால் கூட ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம பண்ணலாம். ஆனால் வந்து அசைவம் சாப்பிட்டுருந்தா அதை வந்துட்டு செய்யக்கூடாது. அந்த மாதிரி ஒரு மெத்தடு தான் இது. அதை கொஞ்சம் பார்த்து கவனம் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடியாவது இதை செஞ்சுட்டு அதன் பிறகு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இன்றைக்கி ராமநவமியாக இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு அசைவத்தை அவாய்ட் பண்ணுறது அப்படிங்கிறது நல்லது. சரி, இப்போது இதை எப்படி செய்யணுங்கிறது வந்து பார்த்தலாம். இதுக்கு எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து தேவைப்படுது. இதில் எழுதுவதற்கு ப்ளூ கலர், ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனாவையோ ஸ்கெட்ச் பென்சிலையோ நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்து ஒரு அமைதியான இடத்துல நீங்கள் உட்காந்துக்கணும். இந்த சமயத்தில் யாருக்கிட்டேயும் பேசக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, மொபைல் பார்க்கக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் அமைதியாக தனியாக போய் உட்காந்துக்கோங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. என்ன கோரிக்கை உங்களுக்கு சீக்கிரமாக நடக்கணும், ஒரு 2 நாளில் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை மைண்டில் வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதன் பிறகு ஒரு முக்கோணம் வந்து போடுங்க. இந்த முக்கோணம் பார்த்திங்கன்னா லா ஆஃப் அட்ராக்ஷன் படி அதிக ஈர்ப்புத்தன்மை கொண்டது, பிரபஞ்ச ஆற்றல் நிறைந்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த முக்கோணத்துக்கு இன்னொரு சிறப்பும் இருக்குது. அது இன்றைய நாளில் ரொம்ப சிறப்புன்னே சொல்லலாம். அது என்னென்னு பார்த்திங்கன்னா இன்றைக்கி நவமி திதி. நவமி திதியினுடைய அந்த சிம்பலும் பார்த்திங்கன்னா முக்கோண வடிவத்தில் தான் இருக்கும். அப்போ இங்கே நம்ம இந்த சிம்பல் யூஸ் பண்ணுறது ரொம்பவுமே பொருத்தமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ இதை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு உள்ளே வந்து ராம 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 இதை 3 முறை வந்து எழுதுங்க. அடுத்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், பீரியட்ஸ் டைமில் இது எழுதலாமா சொல்லலாமா அப்படின்னுட்டு. நீங்கள் தீபம் ஏற்றக்கூடாது, அதே சமயத்தில் அசைவம் சாப்பிட்ருந்தா செய்யக்கூடாது. மற்றபடி பீரியட்ஸாக இருந்தாலும் நீங்கள் ராமநாமம் வந்து சொல்லலாம், எழுதலாம், எல்லாத்துலேயுமே கலந்துருக்கிறவர் தான் அவர். மேலும் பார்த்திங்கன்னா அவர் வந்து மகாவிஷ்ணுவுடைய அவதாரம் தான், கடவுளின் அம்சம்தான் அப்படின்னாலும் ஒவ்வொரு அவதாரத்துலேயும் பார்த்திங்கன்னா தன்னுடைய அந்த தெய்வாம்சத்தை வந்து எங்கேயாவது வந்து வெளிப்படுத்தி இருப்பார். கிருஷ்ணராக அவதரிச்சும் போதும் கூட நிறைய மாயாஜாலங்கள் எல்லாம் புரிஞ்சிருப்பார். ஆனால் ராமராக அவதரிச்சும் போது ஒரு சாதாரண மனிதன் ஒரு பிரச்சனையை எந்த மாதிரி ஹேண்டில் பண்ணுவாங்க, அவங்க எந்த மாதிரி சோதனைகள் எல்லாம் சந்திப்பாங்கன்னு சொல்லிட்டு அனுபவபூர்வமாக, அதாவது ஒரு மனிதன்னா இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்மளை மாதிரியே வாழ்ந்து காட்டிய ஒரு அவதாரம்னு பார்க்கும்போது இந்த ராம அவதாரத்தை வந்து சொல்லலாம். அதனால் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் எல்லாம் என்னென்ன அப்படிங்கிறது அவருக்கு நல்லாவே வந்து தெரியும். அதனால் இந்த பீரியட்ஸ் வந்து இயற்கையான ஒரு நிகழ்வு தான். அதனால் நீங்கள் இதை வந்துட்டு நீங்கள் ராமநாமத்தை வந்து நீங்கள் இதில் எழுதலாம், அதில் எந்த தவறும் கிடையாது. ஆனால் அசைவங்கிறது ஒரு உயிரை வந்து நம்ம கொன்று சாப்பிட்டுட்டு அதன் பிறகு இந்த நாமத்தை வந்து பயன்படுத்துறது தப்பு. அது இப்போ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இதில் வந்துட்டு நீங்கள் இந்த ராம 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 அப்படிங்கிறத வந்துட்டு எழுதிக்கோங்க. அடுத்து கீழே வந்து என்ன கோரிக்கை வந்து நடக்கணும்னு நீங்கள் விரும்புகிறீங்களோ அது நடந்து முடிச்சிட்ட மாதிரி நீங்கள் எழுதுங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, உங்களுக்கு ரொம்ப வருஷமாக குழந்தையே இல்லை அப்படிங்கும்போது குழந்தை பாக்கியம் கிடைத்து விட்டது, அழகான குழந்தை பிறந்து விட்டது. இந்த மாதிரி பாசிட்டிவாக வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. எவ்வளவு முறை எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 9 முறை நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னா கூட போதும். இப்போ பணம் தான் பிரச்சனை அப்படிங்கும்போது எவ்வளோ அமௌண்ட் இருந்துச்சுன்னா இப்போதைக்கு உங்கள் பிரச்சனை தீரும். ஒரு 10 லட்சம் இருந்தால் தீருமா அப்படிங்கும்போது நீங்கள் வந்து 10 லட்சம் பணம் கிடைத்து விட்டது, 10 லட்சம் பணம் கிடைத்து விட்டது, இந்த மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு எழுதிக்கலாம். எழுதும் போதே இதை அப்படியே படிச்சுக்கிட்டே வந்து எழுதுங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா துளசி இலைகள் தான். நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, பீரியட்ஸ் டைமில் வந்துட்டு பெண்கள் இது யூஸ் பண்ண முடியாது, வேறு யாரோ ஒருத்தனுடைய ஹெல்ப்னால யூஸ் பண்ணிக்கோங்கன்ட்டு. அதாவது செடியிலேருந்து நம்ம வந்து பறிக்கக்கூடாது, செடி வந்து கருகிடும்னு சொல்லுவாங்க. அதனால் வீட்டில் இருக்கிற கணவர்கிட்டயோ குழந்தைங்கக்கிட்டேயோ சொல்லி இந்த துளசி இலைகளை வந்துட்டு நீங்கள் பறிச்சுக்கோங்க. சுத்தமாக இருக்கிறவங்க நீங்களே போயிட்டு பறிச்சுக்கலாம். மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செஞ்சுட்டு இதை வந்து பறிச்சுக்கோங்க. இது வந்து ஒரு தெய்வீக மூலிகை அப்படின்னே சொல்லலாம். இப்போ இந்த துளசி இலைகளை உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுட்டு மனதார வேண்டிக்கோங்க. இப்போ நான் என்ன கோரிக்கை எழுதணுனோ அது கட்டாயம் வந்து நடக்கணும்னு சொல்லி மகாவிஷ்ணு மகாலட்சுமி தாயாரையும் நீங்கள் வேண்டிக்கோங்க. அடுத்து இந்த துளசி இலைகளை நம்ம எழுதி வச்சோம் இல்லையா, நம்மளுடைய கோரிக்கை இந்த ராமநாமம் எல்லாம் அதுக்குள்ளே வந்து வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ இந்த பேப்பரை வந்து மடித்து உங்களுடைய பூஜை அறையில் வச்சுருங்க. பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க வீட்டில் இருக்கிற கணவர்கிட்டயோ குழந்தைங்கக்கிட்டேயோ சொல்லி நீங்கள் பூஜை அறையில் வந்து வச்சுருங்க. உங்கள் வீட்டில் ராமர் படம் இருந்ததுன்னா அங்கே நீங்கள் சமர்ப்பணம் பண்ணலாம். அனுமந்தர் படம் இருந்தாலும் அங்கே வந்து நீங்கள் வைக்கலாம். ராமா படம் வந்து இல்லை அப்படிங்கும்போது வெங்கடாஜலபதி படம், கிருஷ்ணருடைய படம் இருந்ததுன்னா அங்கே வந்துட்டு நீங்கள் சமர்ப்பணம் பண்ணிடலாம். அதன் பிறகு இதை அப்படியே விட்டுருங்க. ஒரு 9 நாட்கள் வரைக்கும் இது அப்படியே வந்து இருக்கட்டும். 9 நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு வந்து சித்திரை 1 அப்படிங்கும்போது 9 நாட்கள் வரும். அது வரைக்குமே இது அப்படியே வந்து இருக்கட்டும். நீங்கள் வந்து ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்மளுக்கு 10வது நாள் வருது. அந்த நாளில் இந்த துளசி இலைகளை பார்த்திங்கன்னா நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுடலாம். இந்த பேப்பர் இருக்குது இல்லையா, இதை வந்துட்டு தண்ணீர் வந்து ஒரு டப்பில் பிடிச்சி வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் பிடிச்சி வச்சுட்டு அதில் வந்துட்டு போட்டுருங்க. போட்டு கொஞ்ச நேரம் பார்த்திங்கன்னா இது நல்லா வந்து ஊறிடும். அதன் பிறகு இதை நீங்கள் அப்படியே கரைச்சி எங்கேயாவது மரம் செடி கொடிக்கு அடியில் வந்து ஊற்றி விட்டுருங்க. மற்றதெல்லாம் நம்ம ஏதாவது எழுதுனோம்னா லா ஆஃப் அட்ராக்ஷன் படி அதை எரித்து சாம்பலை ஊதுங்கன்னெலாம் சொல்லணும் இல்லையா. இப்போ நம்ம எழுதியிருக்கிற இதை வந்து எக்காரணத்துக்கு கொண்டும் எரிக்கக்கூடாது. அதனால் இது மாதிரி தண்ணீரில் நீங்கள் கரைச்சி அதை வந்துட்டு டிஸ்போஸ் பண்ணுறது அப்படிங்கிறது நல்லது. நிச்சயமாக உங்களுடைய நியாயமான கோரிக்கைகள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் அது இந்த 9 நாட்களுக்குள்ளே நடந்தே தீரும். அதில் உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். ரொம்ப ரொம்ப பெரிய விஷயமா கேட்டிருந்தீங்க அப்படிங்கும்போது அதுக்கான வேலைகள் வந்து ஆரம்பமாகி இருக்கும். சரியான நேரத்தில் அது உங்களுக்கு கைக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். நம்பிக்கையோடு அதை செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.